திருமணத்தில் வர சாபம் சொல்கிறேன். தம்பதி வாழ்க்கை பிரச்சனை அது வெளியில் வராது. ஆனால் தம்பதிகள் யாராவது ஒருத்தர் எங்கேயாவது எஸ்கேப் ஆகிடுவான். துணைவர்களில் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் இவன் கிளம்பிடுவாங்க. கிளம்பிடுவாங்க ஐயா, வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. ஆனால் வெளியில் தெரியாது. எப்படி இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், இதே தான் பாடின்னு இருப்பாங்க. ஆனால் எங்கே நல்லா இருக்கிறேன்னு பார்த்தா எங்கே இருக்கக்கூடாதோ அங்கே போய் இவன் குடியும் குடுத்தனமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. 27வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, திருப்தி அடைந்தவன் தேன்கூட்டை மிதிப்பான், பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்கள் தித்திப்பாய் இருக்கும். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷன் இருக்கிறான். ஏன் தாமதிய வாழ்க்கை இன்று அதை பற்றி பேசினா அது அசுசியா நினைக்கிறாங்க. ஐயா சபையில் எப்படி இது பேசுறது, அதனால தான் வேசித்தனம் பெருகுதுன்னு சொல்றேன் நான். அதுக்கு என்ன ரகசியம்? சிம்சோனுடைய வாழ்க்கை நீங்க பாருங்க. எதுக்கு மறுபடியும் திம்னாத்துக்கு வருகிறாரு? ஒரு முறை எல்லாம் அடிச்சு உடச்சி மனைவிக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு அந்த லொக்காலிட்டியே நம்மளுக்கு வேணான்னுச்சு. ஒரு முறை போயாச்சு. 20 வருஷம் கழிச்சு மறுபடியும் விட்ட இடத்துக்கு திரும்பி வந்து அதான் அடி வாங்கணும், சும்மா இருப்பானா? அடிபட்ட பாம்பு சாவலை. அது அது வஞ்சிந்திக்க அவங்க பெலிஸ்தருடைய எல்லா கவனமும் என் மேலே திரும்பிச்சு. வந்து நேராக திம்னாத்தில் போயிட்டு மறுபடியும் பெலிஸ்தர் வேசியினோட வீட்டில் போய் அவன் மடியில் போய் படுக்கிற அளவுக்கு இவருக்கு வந்துடுது. இப்போ அந்த நீதிமொழிகள் புஸ்தகம் வாசிச்ச வாசனம் ஞாபகம் வருதா? திருப்தி உள்ளவன் தேன்கூட்டை மிதிப்பான். என்ன பசியாக இருக்கிறவனுக்கு மிக அற்பமான காரியங்களும் தித்திப்பாக காணப்படும். ஏன்? என்ன பசி இது? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் வாழுக பிழைக்கிறவன் அல்ல, தேவனோட வாயிலிருந்து புறப்பட ஒவ்வொரு வாசலும் பிழைப்பான் அப்படின்னு வாசிக்கிறோம். பிழைப்பூட்ட வேண்டியதானே? அதுதான் சொல்றது. பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பா இருக்கும். வேசியாவோ உன் மேல இருக்க அபிஷேகம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் ஆவிக்குரிய சத்துவங்க. இது எனக்கு தேவை. இப்போ பூமிக்குரிய ஒரு சமாதானம், பூமிக்குரிய ஒரு சந்தோஷம் வேணும். அது இச்சை நீ பேர் வச்சாலும் சரி, என் வாழ்க்கையே இப்படி போகணும். துணிகரமாகவே சொல்கிறாங்க கடைசி நாட்களில். ஆமாங்க, நான் எப்படிங்க வாழ்றது? என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, பிள்ளைங்களாம் பெருசாகிட்டாங்க, எனக்கு ஒரு துணை வேணும். அன்புக்கும் பண்புக்கும் பரஸ்பரத்துக்கும் சரீரத்துக்கும் ஆவிக்கும். ஆவினா என்ன? மனசு ஆவிக்கு சொல்கிறேன், பரிசுத்த ஆவிக்கு இல்லை. அப்போ நான் எப்படி வாழறது? அவருக்கும் வந்து அவங்க மனைவி கிட்ட பிரச்சனை. உன்னை கேட்டாங்களா? அது பிரச்சனை இல்லைன்னா கூட யோ போனாலும் பிரச்சனை ஆகிட்டாதா? இதே மாதிரி தான் கள்ள தொடர்புகள், கள்ள ஜோடிகள் வருவதற்கு காரணம் நல்ல ஜோடியாய் வர வேண்டியது, அது கெடுத்துக்கொள்ளுகிறது வாழ்க்கையை. அதனால அது கள்ள ஜோடிகளாக 1 2 மாறும்.